வணக்கம் மீனராசி அன்பு நேயர்களே. மீன ராசிக்காரர்களே, கனவு கூட கோடிகளாக மாறும் காலம் இது. பணக்கார யோகம், செல்வ வெடிப்பு, ராஜ வாழ்க்கை உங்களுக்காக வந்து நிற்கிறது. அதேபோல் கோடீஸ்வர வெற்றி, புகழ், பெருமை, ராஜ வாழ்க்கை உங்களுக்காக பிரகாசிக்கப் போகிறது. அதாவது மீன ராசிக்காரர்கள் பிறப்பிலிருந்தே ஒரு ஆழமான உணர்வு கொண்டவர்கள். அவர்கள் பிறரின் மனங்களை புரிந்து கொள்ளும் திறனை பெற்றுள்ளனர். அவர்களுடைய குணம், தாங்கும் மனம், கருணை மற்றும் உணர்ச்சி பூர்வமான அறிவு, உலகத்தை மாற்றும் எண்ணங்களோடு பிறருக்கு உதவும் எண்ணங்களோடு அவர்கள் வாழ்கிறார்கள். அதேபோல் மீன ராசிக்காரர்கள் மிகவும் உணர்ச்சி சார்ந்தவர்கள். பிறரின் துக்கம், மகிழ்ச்சி ஆகியவற்றில் உடனடியாக ஈடுபடுவார்கள். அவர்களின் மனம் ஆழமாகவும் மென்மையாகவும் இருப்பதால் பிறருக்கு ஒரு சாந்தி நிலையாக இருக்க முடியும். ஏனென்றால் அவர்கள் கலை, இசை, எழுத்து மற்றும் மன அமைதியை தேடும் செயல்களில் சிறந்து விளங்குவார்கள். திறமையான கலைஞர்கள், பரிவளரும் மனம் கொண்ட ஆலோசகர்கள் மற்றும் முன்னோடிகள் இவர்களிடமிருந்து பிறந்துள்ளனர். மேலும் மீன ராசிக்காரர்கள் வாழ்க்கையை மென்மையான கருணையுடன் எதிர்கொள்கின்றனர். அவர்கள் கடின சூழ்நிலைகளிலும் பரபரப்பான உலகிலும் சாந்தியுடனும் நம்பிக்கையுடனும் நடப்பார்கள். இந்த தன்மை அவர்களை மற்றவர்களை பிரத்யேகமாகவும் மதிப்புக்குரியவர்களாகவும் ஆக்குகிறது. மேலும் இவர்கள் தங்கள் சமூகத்திற்காகவும் குடும்பத்திற்காகவும் ஒரு பாரம்பரிய காப்பாற்றியவர் போன்றவர்கள். பிறரின் துன்பங்களை உணர்ந்து உதவுவதில் அவர்கள் முன்னணி. இது அவர்களை உலகில் பெருமை மற்றும் மதிப்பை பெறும் வகையில் உருவாக்குகிறது. ஏனென்றால் மீன ராசிக்காரர்களின் பெருமை அவர்களுடைய உணர்ச்சி ஆழத்திலும் நட்பும் குடும்ப உறவுகளும் மற்றும் சமூக சேவையிலும் தெரிகிறது. அவர்கள் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் கருணையும் நம்பிக்கையும் மற்றும் அனுதாபமும் பெரும் புகழை தேடித் தருகிறது. மீன ராசிக்காரர்களின் அதிபதி கிரகம் வெண் சந்திரன். சந்திரன் அவர்களுக்கு அழகு, அறிவு மற்றும் ஆழமான உணர்ச்சி தருணை தருகிறார். நபர்கள் அல்லது வார்த்தைகள் மற்றும் நடப்பில் ஈர்க்கப்படுகிறார்கள். நியூபன் இருந்தால் புதுமையான கனவுகள், ஆன்மீக சிந்தனை மற்றும் கலைத்திறமை அதிகரிக்கும். ஏனென்றால் சந்திரன் இவர்களின் உணர்ச்சிகளை மெல்ல சுற்றி கண்ணோட்டத்தை வலுப்படுத்துகிறது. இது இவர்களுக்கு ஆழமான புரிதலை, பிறரின் மனதை புரிந்து கொள்ளும் திறனை மற்றும் சக்தி வாய்ந்த ஆராய்ச்சி மனப்பான்மையை வழங்குகிறது. கேது இருந்தால் ஆன்மீக அதிர்ஷ்டம் அதிகரித்து மன அமைதி கிடைக்கும். இதுவே புதன் இருந்தால் நல்ல நிலையில் இருந்தால் மீனராசிக்காரர்கள் பேச்சாற்றல், அறிவாற்றல் மற்றும் கல்வித்திறமை வாய்ந்தவர்களாக இருப்பார்கள். இதனால் அவர்கள் கல்வி, ஆராய்ச்சி, கலை மற்றும் சமூக சேவையில் முன்னணி வகிப்பார்கள். சனி மற்றும் ராகு இணைந்து இருந்தால் வாழ்க்கையில் சவால்கள் வந்தாலும் அதை வெற்றியாக மாற்றும் திறமை பெறுவார்கள். ராகு புதுமை, தற்காலிக அதிர்ஷ்டம் தரும். சனி நிலைத்த வெற்றி, பொறுமை மற்றும் மன வலிமை தருவார். இந்த கூட்டணி மீனராசிக்காரர்களின் சக்தியை பல மடங்காக்கும். ஏனென்றால் குரு அவர்கள் ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்தால் அவர்கள் சமூகத்தில் உயர்ந்த மதிப்பு பெறுவார்கள். வாழ்வில் நல்ல அதிர்ஷ்டம் ஏற்படும். கல்வி, ஆன்மீகம், சமூக சேவை மற்றும் கலை போன்ற துறைகளில் உயர்வை காண்பார்கள்.
மொத்தத்தில் மீன ராசிக்காரர்களின் கிரக நிலைகள் அவர்களுடைய உணர்ச்சி, ஆழம், புதுமை, சிந்தனை, ஆண்மை, சக்தி மற்றும் சமூக உயர்வு ஆகியவற்றை உருவாக்கும். சனி, குரு, ராகு மற்றும் புதன் இணைந்து இருந்தால் அவர்கள் வாழ்க்கை முழுவதும் வெற்றியும் புகழும் நிரம்பியதாகவே இருக்கும். அதிலும் முக்கியமாக மீன ராசிக்காரர்களுக்கு வீடு, நிலம், டாப் கிளாஸ் யோகம் மீன ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கும் அதிர்ஷ்ட தேவதை வரப்போகிறார். குறிப்பாக மீனம் ராசிக்காரர்களுக்கு புத்துணர்ச்சி, நம்பிக்கை கிடைக்கும். எல்லா விஷயங்களிலும் ஜெயிக்கும் யோகம் உண்டாகும். பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் கோபத்தை தவிர்ப்பது நல்லது. கால், தலைவலி, முகத்தில் உள்ள உறுப்புகள் தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். உடற்பயிற்சி செய்யக்கூடிய மீன ராசிக்காரர்களுக்கு எதிர்மறையான விஷயங்கள் எதுவும் நடக்காது. முதலீடுகளுக்கு எந்தவித குறைவும் ஏற்படாது. நிலம், வீடு, ஆடை, ஆபரணங்கள், இடம் வாங்குவது, வீடு கட்டுவது, வைரம் வாங்குவது போன்ற யோகங்கள் உண்டாகும். யோக பலத்தை அதிகமாக பெறுவீர்கள். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. பிள்ளைகளிடம் இணக்கமாக செல்வதும் நல்லது. அவர்களை தட்டி கொடுத்து அரவணைத்து செல்வதும் நன்மைகளை தரும். எல்லா விதத்திலும் ஏற்றங்கள் காணப்படும். தொடர்ச்சியாக இருந்து வந்த மனத்தாங்கல்கள் தீரும். யோக பலன்கள் அதிகளவில் பெறும் யோகம் உண்டு. நீண்ட மாதங்களாக வராமல் இருந்த பணங்கள் வந்து சேரும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. சரியான இடங்களில் பணங்களை முதலீடு செய்வீர்கள். எடுத்த காரியங்களில் வெற்றி பெறும் யோகம் உண்டாகும். தொட்ட காரியங்கள் துலங்கும். தொழிலில் லாபங்கள் அதிகரிக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வியர்வை வரும் அளவுக்கு தினந்தோறும் உடற்பயிற்சி செய்வது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏதாவது ஒரு கோயில்களில் அன்னதானத்திற்கு அரிசி, பருப்பு அல்லது கல் உப்பு கொடுப்பது அற்புதத்தை ஏற்படுத்தும். புதன்கிழமை தோறும் பெருமாள் தாயார் வழிபாடு செய்வது ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதேபோல் வேத ஜோதிடத்தின்படி கிரகங்கள் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி அடைவது ஒவ்வொரு ராசியிலும் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. டிசம்பர் 2025 நடுப்பகுதியில் கிரகங்களின் ராஜாவான சூரியன் செவ்வாய் கிரகத்தால் ஆளப்படும் விருச்சிக ராசியில் நுழைவார். இந்த பெயர்ச்சி மிகவும் முக்கியமானது. ஏனென்றால் சூரியன் ஏற்கனவே இங்கு இருக்கும் புதன் மற்றும் சந்திரனுடன் இணைந்து ஒரு அரிகிரக திரிகிரக யோகத்தை உருவாக்குகிறார். இந்த சக்தி வாய்ந்த யோகம் சுமார் 50 ஆண்டுகளுக்கு பிறகு செவ்வாய் கிரகத்தில் உருவாகிறது. இது ஜோதிடத்தில் ஒரு பெரிய நிகழ்வாகும். இந்த திரிகிரக யோகம் மூன்று ராசிக்காரர்களுக்கு தொழில், வணிகம் மற்றும் நிதி நிலைமையில் மகத்தான வெற்றிகளையும் நிதி ஆதாயத்தையும் கொண்டு வர வாய்ப்புகள் உள்ளது. அவை எந்தெந்த ராசியில் என்பதில் மீன ராசிக்காரர்களும் ஒன்று. அதில் மீன ராசிக்காரர்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் திரிகிரக யோகம் உருவாகி வருவதால் மீன ராசியினருக்கு அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவும் கிடைக்கும். தடைப்பட்ட அரசு அல்லது முக்கியமான பணிகள் நிறைவடையும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சி மற்றும் செழிப்புடன் நிறைந்திருக்கும். வணிகம் தொடர்பான பயணங்கள் லாபகரமாக இருக்கும். மத மற்றும் சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டில் படிக்க ஆர்வமுள்ள மாணவர்கள் தங்கள் இலக்குகளை அடைய கிரக ஆதரவு வழங்கப்படும்.
குறிப்பாக மன நிறைவையும் நிம்மதியும் தரும் மாதமாக அமையும். தொழிலில் முன்னேற்றம் காண்பீர்கள். நிதியில் வரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அன்பும் நிலவும். உறவினர்களிடமிருந்து சுப செய்திகள் வரும். திருமணமாகாதவர்களுக்கு தொடர்புகள் நல்லதாய் அமையும். மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். பரிகாரமாக குருவுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். அது மட்டுமில்லாமல் மீன ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் மிகவும் விசேஷமானது. இது ஆழமான உணர்ச்சி, கருணை மற்றும் உண்மையான முயற்சி மூலம் உருவாகும். அவர்கள் எதையாவது முயற்சித்தால் சவால்கள் வந்தாலும் அதிர்ஷ்டம் அவர்களுக்கு அடுத்தடுத்த வாய்ப்புகளை தேடித்தரும். ராகு யோகம் ஏற்பட்டால் வாழ்க்கையில் எதிர்பாராத வாய்ப்புகள் தோன்றும். வெளிநாட்டு பயணங்கள், தொழில் முன்னேற்றம், புதிய தொடர்புகள், பெரிய முதலீடு எல்லாம் நிகழாம். ராகு இவர்களுக்கு புதுமை சவால்களை எதிர்கொள்ளும் திறன் மற்றும் தன்னம்பிக்கை தரும். சனி யோகம் ஏற்பட்டால் மீன ராசிக்காரர்கள் கடின உழைப்பின் பலன்களை பெறுவார்கள். சில நேரங்களில் வெற்றி தாமதமாக வரும். ஆனால் வரும்போது அது நிலைத்த பெருமையாக வெற்றியாகும். சனி அவர்களுக்கு பொறுமை, மன வலிமை மற்றும் சீரான வாழ்க்கை வழிகாட்டுதல் தருவார். குரு யோகம் மூலம் கல்வி, ஆன்மீகம், சமூக மதிப்பு மற்றும் ஆனந்தமான வாழ்க்கை கிடைக்கும். குரு அவர்களுக்குள் நம்பிக்கை, அறிவு மற்றும் வழிகாட்டும் திறனை ஊற்றுவார். இந்த யோகம் பெற்றவர்கள் கல்வி, ஆராய்ச்சி, சமூக சேவை, கலை போன்ற துறைகளில் சிறப்பாக செயல்படுவார்கள். சந்திர குரு கூட்டம் இருந்தால் நிதி மற்றும் புகழில் மிக பெரும் முன்னேற்றம் ஏற்படும். அவர்கள் கடின உழைப்பு, திறமை மற்றும் புத்திசாலித்தனத்தை கொண்டு விரிவான வாய்ப்புகளை உருவாக்குவார்கள். மொத்தத்தில் மீன ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் மற்றும் யோகங்கள் தங்கள் வாழ்க்கையை உயர்வின் உச்சிக்கு கொண்டு செல்வது மற்றும் அவர்கள் சமூகத்தில் பெரும் மதிப்பையும் புகழையும் பெறுவார்கள். அதேபோல் மீன ராசிக்காரர்களின் எதிர்காலம் மிகச் சிறப்பானது. அவர்கள் பிறப்பிலிருந்தே ஆழமான புரிதல், கருணை மற்றும் திறமை கொண்டவர்கள். அது மட்டுமில்லாமல் மீன ராசிக்காரர்கள் காதலில் மிகவும் கருணை, உணர்ச்சி மற்றும் நிம்மதி கொண்டவர்கள். அவர்கள் காதலனை புரிந்து நம்பிக்கையுடனும் அன்புடனும் அணுகுவார்கள். எந்த உறவிலும் அவர்கள் உண்மையான பரிவு மற்றும் மனமார்ந்த உணர்வை காட்டுவார்கள். மேலும் குடும்பத்திலும் மீன ராசிக்காரர்கள் ஒரு பரிபூரண நட்பு மற்றும் பாதுகாப்பு வழங்குபவர்கள். அவர்கள் குழந்தைகள், பெற்றோர் மற்றும் சகோதரர்களுடன் ஆழமான தொடர்பை உருவாக்குபவர்கள். குடும்ப உறவுகளில் அவர்களின் கருணை மற்றும் ஆதரவு மற்றவர்களை ஈர்க்கும். சனி மற்றும் குரு கிரகங்கள் குடும்ப வாழ்க்கையில் சமநிலை மற்றும் அதிர்ஷ்டத்தை தரும். சனி அவர்களுக்கு பொறுமை மற்றும் ஒழுங்கை கொடுக்கும். குரு அவர்களுக்கு கல்வி மற்றும் குடும்ப வளர்ச்சியை வழிகாட்டும். காதல் வாழ்க்கையில் மீனராசிக்காரர்கள் உண்மை மற்றும் நம்பிக்கை சார்ந்த உறவுகளை விரும்புவார்கள். அவர்கள் மனம் திறந்தவர்கள் என்பதால் நம்பிக்கை மற்றும் புரிதல் மூலம் உறவுகளை நிலைப்படுத்துவார்கள். மொத்தத்தில் மீன ராசிக்காரர்களின் குடும்ப அதிர்ஷ்டம் மற்றும் உறவு வாழ்க்கை அன்பு, அமைதி மற்றும் நம்பிக்கையில் நிறைந்தது. இது அவர்களுக்கு வாழ்க்கையில் மன அமைதி, சந்தோஷம் மற்றும் நீண்ட கால மகிழ்ச்சி தரும்.
மேலும் இவர்கள் குடும்பத்தில் மட்டுமல்ல, நண்பர்கள் மற்றும் சமூக உறவுகளிலும் தங்கள் கருணை மற்றும் உணர்ச்சி ஆழத்துடன் வாழ்வதை விரும்புவார்கள். இது அவர்களை அனைவருக்கும் மதிப்பு கூடியவர்களாக மாற்றும். மேலும் மீன ராசிக்காரர்களுக்கு யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கும் காலகட்டம் இது. ஜென்ம சனி இருப்பதால் உடைப்பேச்சு மிக மிக முக்கியம். கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலையிலும், மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலையிலும் மிகுந்த கவனமாக இருப்பதும் நல்லது. பிள்ளைகள் விஷயங்களில் கோபத்தை தவிர்ப்பதும் அதைவிட நல்லது. சுபவிரய பிராப்தம் நிச்சயமாக ஏற்படும். நிலம், வீடு, மண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீரும். ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயிலும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயங்களிலும் பயணத்தின் போது மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் ஒற்றுமையை குறைப்பதற்கு சிலரின் முயற்சி தேவையில்லாத சிக்கல்களையும் கஷ்டத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். வியாபாரத்தில் இருந்த சிக்கல்கள் பரிபூர்ணமாக நிவர்த்தியை ஏற்படுத்தும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு தொடர்பான விஷயங்களில் அடுத்தடுத்து எடுக்கும் முடிவுகள் பெரிய நம்பிக்கைகளையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தும். இரத்த பந்த உறவுகளின் தேக ஆரோக்கியம், அவர்களுக்கும் உங்களுக்கும் வாக்குவாதங்கள் இல்லாமல் பார்த்து கொள்வதும் நல்லது. சினிமா கலைத்துறையில் மிகப்பெரிய நம்பிக்கை ஏற்படுத்தும். குறிப்பாக கோளார் பதிகத்தை சொல்லி வந்தால் புதிய தொழில் செய்யும் அமைப்பு ஏற்படும். குடும்பத்தில் அனுகூலம் காணப்படும். சுபகாரியங்களில் இருந்து வந்த தடைகள் நிவர்த்தியாகும். புது வரவுகள் குடும்பத்தில் காணப்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும். ஞாயிற்றுக்கிழமைகளில் விநாயகர் வழிபாடு, பெருமாள் வழிபாடு, அனுமன் வழிபாடு செய்வது அற்புதமான ஏற்றத்தை கொடுக்கும். தொழில் ரீதியாக இருந்து வந்த மன சங்கடங்கள் அனைத்தும் பரிபூர்ணமாகவே நீங்கும். ஏனென்றால் இந்த அக்டோபர் மாதங்களில் ஒரே ராசியில் 4 கிரகங்கள் சந்திப்பதால் சதுர்கிரக யோகம் உருவாகிறது. இந்த யோகத்தால் சில ராசிக்காரர்களுக்கு மோசமான பலன்கள் கிடைக்கலாம். சில பேருக்கு அதிர்ஷ்டமான பலன்களும் கிடைக்கலாம். குறிப்பாக ஜோதிட ரீதியாக அக்டோபர் மாதம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த மாதத்தில் பல கிரகங்களின் நிலைகள் மாற்றம் ஏற்படுகின்றன. அந்த வகையில் செவ்வாய், புதன், சந்திரன் மற்றும் சூரியன் ஆகிய 4 கிரகங்களும் துலாம் ராசியில் சந்திக்க இருக்கின்றனர். இதன் காரணமாக உருவாகும் சதுர்கிரக யோகம் 3 ராசிக்காரர்களுக்கு எதிர்மறை விளைவுகளை தரும் என்றும் சொல்லப்படுகிறது. அந்த ராசிகளில் மீன ராசியும் ஒன்று. அதாவது மீன ராசியின் 8வது வீட்டில் சதுர்கிரக யோகம் உருவாக இருக்கிறது. இதன் காரணமாக அவர்கள் பல சவால்களை சந்திக்க நேரிடும். அலுவலகங்களில் உங்களுக்கு எதிராக சதித்திட்டங்கள் தீட்டலாம். சதி வேலை காரணமாக நீங்கள் வேலையை இழக்கும் சூழல் ஏற்படலாம். முதலீடுகளில் இருந்தும் நஷ்டத்தை சந்திக்க வாய்ப்புகள் உள்ளது. திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். விபத்து ஏற்படும் வாய்ப்பு இருப்பதால் பயணங்களை தவிர்க்கவும். வாகனம் ஓட்டும் போது அதிக கவனம் தேவை. ஆரோக்கியத்திலும் கவனத்துடன் இருக்க வேண்டும். அடுத்ததாக மீனம் ராசிக்காரர்களுக்கு களத்திரஸ்தானம் எனும் 7ஆம் இடத்தில் சூரிய கிரகணம் நடைபெற்றது. லக்னம் ராசியிலேயே சனி வக்கரமாக இருந்தது. இரண்டுமே எதிர்த்தரப்பினர் சண்டை, சச்சரவு, தேவையில்லாத வாக்குவாதம், பிரச்சனை, குழப்பம் போன்றவை வருவதற்கான வாய்ப்புகள் இருந்தது. ஆரோக்கியத்தில் கண்டம் வருவதற்கான வாய்ப்புகளும் இருந்தது. திடீரென வழுக்கி விழுந்து அடிப்பதற்கான சூழலும் ஏற்பட்டது.
கணவனாக இருந்தால் மனைவியை பிரியக்கூடிய நிலைமையும், மனைவியாக இருந்தால் கணவனை பிரியக்கூடிய நிலைமையும் ஏற்பட்டிருக்கும். வேலை, சண்டை, வன்மம் காரணமாக பிரிய ஏற்பட்டிருக்கும். கவனமாக இருக்க வேண்டும். மாமனார் உடல்நிலை, மாமியார் உடல்நிலை, இரண்டாம் குழந்தையின் உடல்நிலையில் மிகுந்த கவனமாக இருப்பது அதைவிட நல்லது. ஒரு சில பேருக்கு வயிறு தொடர்பான பிரச்சனைகள் கூட ஏற்பட்டிருக்கும். உஷ்ணம், அல்சர் போன்றவை ஏற்பட்டிருக்கும். முடிந்த அளவுக்கு சரியான சாப்பாடு சாப்பிடுவதும் நல்லது. கணவன் மனைவிக்குள் மூன்றாம் நபரை விடாமல் இருப்பதும் நல்லது. சனி வக்கரமாக இருக்கும் போது நேரடியாக ஸ்தானம் பலம், பார்வை பலம் இருக்கும் போதும் நேரடியாக பாதிப்புகள் ஏற்படும். இரண்டும் நேர் எதிரானது என்பதால் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். மற்றவர்களை பற்றி தேவையில்லாமல் புறம் பேசுவதை தவிர்ப்பதும் நல்லது. பெரியவர்கள் சொல்வதை கேட்டு நடப்பதும் நல்லது. பொறுமையுடனும் திட்டமிட்டு செயல்படுவதும் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அவசரப்படாமல் இருப்பதும் நல்லது. சனி ஜாதகத்தில் வக்கரமாக இருந்தால் நல்லது நடக்கும். இந்த சூரிய கிரகண காலகட்டத்தில் வாழ்க்கை துணைக்கு பாதிப்புகளை கொடுக்கும். அதாவது இந்த பார்ட்னர்ஷிப்பில் இருப்பவர்களுக்கு பாதிப்புகள் ஏற்படும். அதில் ஒரு கோளாறு, பிரிவு, சர்ச்சை, வழக்குகள் போன்றவை ஏற்படும். ரகசியங்களை ரகசியமாக வைத்துக் கொள்வதும் நல்லது. மீனராசியினர் இந்த சூரிய கிரகணத்தினால், அதாவது இந்த சூரிய கிரகணம் உருவாக்கி பல நாட்கள் ஆனாலும் அதனால் பல தாக்கத்தை ராசிகருக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. மிகுந்த பொறுமையாக கையாள்வதும் நல்லது. பெருமாள், ரங்கநாதன், பார்த்தசாரதியை வழிபாடு செய்வது உங்களுக்கு அற்புதத்தை ஏற்படுத்தும். செம்பு பாத்திரத்தில் எள், கோதுமை, நெல் தானம் வைத்து பிராமணர்களுக்கு தானமாக கொடுப்பதும் நன்மைகளையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக மீன ராசிக்காரர்கள் வாழ்க்கையை ஒரு ஆன்மீக பயணம் போல் நடத்துவார்கள். அவர்கள் சோதனைகளை எதிர்கொள்வதிலும் வெற்றியை அடைவதிலும் மன அமைதி மற்றும் அறிவுத்திறன் முக்கிய அம்சமாக இருக்கும். ஆன்மீக யோசனை, பக்தி மற்றும் தியானம் இவர்களின் வாழ்க்கையில் அடிப்படை சக்தியாக இருக்கும். வெற்றிக்கு ரகசியம் என்னவென்றால் அது தொழில், சமூக சேவை மற்றும் ஆன்மீக வளர்ச்சியை இணைக்கும் தன்மை. மீன ராசிக்காரர்கள் தங்கள் திறமைகளை மனிதநேயம் மற்றும் சமூக நலனுக்கு பயன்படுத்துவார்கள். இதனால் வாழ்க்கையில் நிலைத்த வெற்றி மற்றும் புகழ் கிடைக்கும். குரு மற்றும் சனி யோகம் சேரும் பொழுது அவர்களுக்கு வாழ்க்கையில் நேர்மறையான வாய்ப்புகள், கல்வி முன்னேற்றம் மற்றும் சமூக மதிப்பு கிடைக்கும். சனி அவர்களுக்கு மன வலிமை மற்றும் பொறுமையை, குரு அவர்களுக்கு ஆழமான அறிவு மற்றும் வழிகாட்டுதலை தருவார். மீன ராசிக்காரர்கள் சுயமாகவும் சமூகத்திற்கும் பயனுள்ளவர்களாகவும் இயக்க விரும்புவார்கள். அவர்களுடைய ஆன்மீக பயணம், கடின உழைப்பு மற்றும் சமூக சேவை நிலைத்த வெற்றி மற்றும் வாழ்வில் நிறைவான மகிழ்ச்சிகளை கொடுக்கும். மொத்தத்தில் மீனம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஆன்மீக உயர்வு, மன அமைதி, சமூக புகழ் மற்றும் வெற்றியை ஒரே நேரத்தில் அடைவார்கள். அவர்களின் மனம், மனநிலை மற்றும் செயல்கள் ஒருங்கிணைந்திருக்கும் போது வாழ்க்கை முழுவதும் வெற்றி, மகிழ்ச்சி மற்றும் ஆனந்தம் நிரம்பியதாகவே இருக்கும். இவர்களின் வாழ்க்கை ரகசியம் நேர்மறையான முயற்சி, ஆன்மீக உயர்வு, சமூக சேவை, புத்திசாலித்தன்மை மற்றும் நுட்ப அறிவு.
இந்த அம்சங்கள் தான் மீன ராசிக்காரர்களின் வாழ்க்கையை முழுமையான வெற்றி, ஆன்மீக சந்தோஷம் மற்றும் நிலையான அதிர்ஷ்டம் நிறைந்ததாக மாற்றும். அதாவது சுக்கிரன் 4 மற்றும் 5ஆம் இடங்களில் பலமாக சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் நன்மைகள் நடக்கும், தொழில் வியாபாரங்கள் செழிப்படையும், வேலையில் முன்னேற்றம் காணப்படும், வேலை இழந்தவர்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகள் உருவாகும், கணவன் மனைவி உறவு பலப்படும், உறவு முறைக்குள் இருந்து வந்த பூசல்கள் மறையும். 6ஆம் இடத்தில் கேது சஞ்சரிப்பதால் மருத்துவ விரய செலவுகள் கட்டுக்குள் வரும், ஆன்மீக எண்ணங்கள் மேலோங்கும், கோயில் வழிபாட்டு தலங்களுக்கு சென்று வருவீர்கள், தொழில் போட்டிகள் குறையும், எதிரிகள் விலகுவார்கள். மாத முற்பாதி வரை சூரியன் 5ஆம் வீட்டில் பலவீனமாக தென்பட்டாலும் பிறகு 6ஆம் இடத்திற்கு சென்று நன்மைகளை வழங்குவார். செல்வாக்கும் அந்தஸ்தும் கூடும், நினைத்ததும் நடக்கும். 4ஆம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் வீண் விரய செலவுகள் உண்டாகும். பண விவகாரங்கள் கவனத்துடன் இருக்கவும், பணம் கொடுக்கல் விவகாரங்களில் மிகுந்த கவனம் தேவை. ஏழரை சனியில் ஜென்ம சனி நடப்பதால் மிகுந்த எச்சரிக்கையும் கவனம் தேவை. வண்டி வாகனங்களில் மெதுவாக செல்லவும். தேவையில்லாத இடையூறுகள் வரக்கூடும். யாருடைய பிரச்சனைகளுக்குள்ளும் தலையிடாதீர்கள். 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் ராகு இருப்பதால் சில விரயங்கள் உண்டாகும். உடைமைகள் இழக்க நேரிடும். வேலை விஷயமாக வெளியூர் அல்லது வெளிநாடுகள் தங்கும் சூழல் உருவாகும். இந்த மாதம் புதன் 5ஆம் இடத்தில் பலவீனப்படுவதால் ஞாபக மருதி அதிகமாக காணப்படும். சோம்பல், சுறுசுறுப்பின்மை காரணமாக வேலைக்கு போகும் எண்ணங்கள் இருக்காது. அதிக நாட்கள் ஓய்வு எடுப்பதில் இருப்பீர்கள். இதனால் மேல் இடத்திலிருந்து புகார்கள் வரக்கூடும். கவனம் தேவை. 7ஆம் இடத்தில் செவ்வாய் இருப்பதால் கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் ஆதிக்கம் செலுத்துவீர்கள். ஈகோ பார்ப்பீர்கள். முன்கோபம் அதிகளவில் காணப்படும். அது மட்டுமில்லாமல் 29, 28, 30 இந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் இருப்பதால் இதற்கான பரிகாரம் உள்ளது. வாரந்தோறும் வரக்கூடிய வியாழக்கிழமைகளில் நவக்கிரக குரு பகவான் வழிபாடும் அர்ச்சனையும் செய்து வரவும் சித்தர் வழிபாடும் தியானமும் சிறப்பை தரும். நல்லதே நடக்கும். அதேபோல் இனிவரும் மாதங்களில் மீனம் ராசியினருக்கு கிடைக்கும் பலன்கள், பரிகாரங்கள், தெய்வ வழிபாடுகள் குறித்து பார்க்கலாம். மீன ராசிக்காரர்களுக்கு சப்தமாபதி புதன் பகவான் பஞ்சமத்தில் இருப்பது யோகமாகும். சிலருக்கு காதல் உறவுகள் புதிதாக அமையும். விரும்பியவரை திருமணம் செய்யும் யோகம் உண்டாகும். ஏழரை சனி நடப்பதால் சிலருக்கு காதல் தோல்வி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஜென்ம சனி காலத்தில் ஏதாவது விஷயம் தடைப்பட்டால் கவலைப்பட தேவையில்லை. ராசியில் சனி பகவான் அமர்ந்து ஜென்ம சனி நடந்து கொண்டிருக்கிறது. உடல்நிலை பாதிப்பு, வேலையில் நெருக்கடி, வேலை மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றம் போன்றவை ஏற்படும். வேலை மாற்றம் வந்தால் ஏற்றுக்கொள்வது நல்லது. ராசிக்கு அதிபதி குரு பகவான் 4ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் புதிய வாகனங்கள் வாங்கும் யோகமும் உண்டாகும். செவ்வாய் 7ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். நல்ல வருமானங்கள் வரும். ஆனால் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. சுக்கிர பகவான் 4ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் தங்க நகைகள், கார் வாங்குவதற்கான யோகம் உண்டாகும்.
10, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உயர்கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு ஏற்றம் ஏற்படும். ஆரோக்கியத்தில் உபாதைகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் அக்கறை செலுத்துவதும் நல்லது. இந்த மாதத்தின் இரண்டாம் பகுதியில் அரசு வேலை கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. அரசியல்வாதிகள் அரசு அதிகாரிகளை பகைத்து கொள்ளாமல் இருப்பதும் நல்லது. அஷ்டமாபதி சுக்கிர பகவான் 4ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். இந்த காலகட்டங்களில் வண்டி வாகனங்களில் மிகுந்த கவனமாக இருப்பதும் நல்லது. வண்டி வாகனங்களுக்கு சேதம், விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. செவ்வாய் 7ஆம் இடத்திலும் புதன் 5ஆம் இடத்திலும் இருப்பதால் லிவிங்கில் இருப்பவர்கள் திருமணம் செய்து கொள்ளும் யோகம் உண்டாகும். முதல் திருமணத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இரண்டாவது திருமணம் கைகூடி வரும். குறிப்பாக பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும் யோகம் உண்டாகும். அந்நிய நாட்டில் வசிக்கக்கூடிய சிலருக்கு காதல் திருமணம் செய்யும் யோகம் ஏற்படும். 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 10ஆம் இடத்தை பார்ப்பது யோகத்தை ஏற்படுத்தும். தொழில் வாய்ப்புகள் கூடி வரும். அற்புதமான யோகமான காலகட்டமாக இருக்கும். மேலும் இதையெல்லாம் தாண்டி புதன் சுக்கிரன் அருளால் மீனராசிக்காரர்களுக்கு அடிக்கும் அதிர்ஷ்டம் பணம் கொட்டப் போகிறது. இதனால் சுக்கிரன் மீன ராசிக்கு கொடுக்க போகும் பலன்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து பார்க்கலாம். அதாவது மீனராசி லக்கணக்காரர்களுக்கு உங்கள் ராசிக்கு 5ஆம் இடம் எனும் பூர்வ புண்ணியஸ்தானம் பஞ்சமஸ்தானத்தில் அமர்கிறார். சுக்கிரன் உங்களுக்கு 3க்குரியவர், தைரிய வீரியத்திற்குரியவர், 8க்குரியவர், வலி வேதனை துக்கத்தை கொடுக்கக்கூடியவரும் அவரே. திரிகோணத்தில் சுக்கிர பகவான் அமர்ந்திருப்பது மிகச் சிறப்பு. சுக்கிர பகவானால் பெரிய கெடுதல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. சுக்கிரனும் புதனும் நண்பர்கள் என்பதால் 5ஆம் இடத்தில் அமரும் போது குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் நற்பலன்கள் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அற்புதமான காலகட்டமாக இருக்கும். குழந்தைகளுக்கும் உங்களுக்குமான கருத்து வேறுபாடுகள் நீங்கும். 5ஆம் இடத்தில் இருக்கும் சுக்கிர பகவான் 11வது இடமான லாபஸ்தானத்தை பார்க்கிறார். உங்கள் முயற்சிகளில் அனைத்து விசேஷங்களும் வெற்றி அடைவதற்கான காலகட்டமாகவே இருக்கும். 8ஆம் அதிபதி 5இல் அமர்வதால் குழந்தைகள் உங்களை விட்டு பிரிந்து விடுதியில் தங்கி படிக்கும் அமைப்பும் உள்ளது. 8க்குரியவர் 5ஆம் இடத்தில் இருப்பதால் பதவி உயர்வு கிடைக்கும். சில மாதங்களாக பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்கவில்லை என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு அதிகார வாய்ப்பும் கிடைக்கும். அதிகார வாய்ப்புகள் கிடைப்பதற்கும் அரசாங்க வேலைக்கும் செல்ல வேண்டும் என்கின்ற உத்வேகம் ஏற்படும். சனி பகவான் உங்கள் ராசியில் அமர்ந்துள்ளதால் வேலையை மட்டும் விடாமல் இருப்பதும் நல்லது. சனி செவ்வாய் நேரடியாக பார்த்து கொண்டிருப்பதால் கோபம் வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. எந்த விஷயத்தை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுவதும் நல்லது. சுக்கிரனால் உங்களுக்கு நல்லவை நடக்கும் காலகட்டமாகவே இருக்கும். கலைத்துறையில் இருக்கும் மீனராசிக்காரர்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். ஏனென்றால் கலைத்துறையில் சேர்வதற்கான ஆர்வம் அதிகரிக்கும். இசை, அழகு, டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குருவின் நட்சத்திரத்தில் சுக்கிரன் பயணிப்பதால் வேலை, தொழில், வியாபாரத்தில் நல்ல மாற்றம் உண்டாகும். பட்டம், பதவி, புகழ் கிடைக்கும் நல்ல காலகட்டமாக இருக்கும்.
எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் மன அழுத்தம் வந்தாலும் கோபப்படாமல் வேலையை விட்டுவிடாமல் இருப்பதும் நல்லது. சுக்கிரன் புதனோடு சேர்ந்திருப்பதால் புத்திசாலித்தனத்தால் உயர்வடையும் காலகட்டமாக இருக்கும். அறிவு புத்தியை வைத்து செய்யும் தொழிலில் அற்புதமான மாற்றத்தை காண்பீர்கள். உங்கள் ஆசைகள் அனைத்தும் நிறைவேற்றும் காலகட்டமாக இருக்கும். அரசாங்க கடன், வங்கி கடன் கிடைக்கும். வீட்டை வாங்குவது, வீட்டை புனரமைப்பது, இடத்தை வாங்குவது போன்றவை நடக்கும். வாகனத்தை வாங்கக்கூடிய எண்ணங்கள் அனைத்தும் பூர்த்தியாகும். திருமணம் சார்ந்த விஷயங்களில் நல்லவையே நடக்கும். புதிய வீடு, வண்டி, வாகனம் என மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். அது மட்டுமில்லாமல் மாத முற்பாதி வரை சூரியன் புதனுடன் இணைந்து சூரியனின் தனது சொந்த வீட்டில் பலம் பெற்றிருப்பதால் நன்மைகள் பல காணலாம். திடீர் தன வரவுகள் உண்டாகும். பண தேவைகள் பூர்த்தியாகும். கடன் இருந்தால் பெரிய தொகை ஒன்று கைமாறும். அதிலும் முக்கியமாக சவால்கள் பெரும்பாலும் அவர்களின் வாழ்க்கையை சோதிக்கும் வகையில் தோன்றும். ஆனால் மீன ராசிக்காரர்கள் கருணை, பொறுமை மற்றும் புத்திசாலித்தன்மை மூலம் இந்த சவால்களை வெற்றிகரமாக சமாளிப்பார்கள். இதில் அவர்களுக்கு சனி மற்றும் குரு கிரகங்கள் முக்கியமான வழிகாட்டிகளாக இருக்கும். அதிலும் மீன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத வாய்ப்புகளை எதிர்கொள்ளும் போது அவர்கள் மன அமைதி, திறமை மற்றும் புத்திசாலித்தன்மை மூலம் அதை பயனுள்ள அனுபவமாக மாற்றுவார்கள். இந்த வாய்ப்புகள் பெரும்பாலும் தொழில் முன்னேற்றம், கல்வி வளர்ச்சி, வெளிநாட்டு அனுபவங்கள் மற்றும் சமூக புகழ் ஆகியவற்றில் நிகழும். ஏனென்றால் மீன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் நிறைவான சமநிலை மற்றும் மன அமைதி தேடும். அவர்கள் சோதனைகளை அனுபவமாக்கி அனுபவத்தின் மூலம் முன்னேற்றத்தை அடைவார்கள். இதன் மூலம் அவர்கள் வாழ்வில் ஆன்மீக உயர்வு, வெற்றி மற்றும் மகிழ்ச்சி பெறுவார்கள். மொத்தத்தில் மீன ராசிக்காரர்கள் ஆன்மீக உயர்வு, சவால்களை சமாளிக்கும் திறன், எதிர்கால அதிர்ஷ்ட வாய்ப்புகள் மற்றும் வாழ்க்கை வெற்றி ஆகியவற்றின் சங்கமம் மூலம் வாழ்வில் முழுமையான மகிழ்ச்சி மற்றும் புகழை அடைவார்கள். சரி, இதே போல உங்கள் ராசி பலன்களையும் பரிகாரங்களையும் ஒவ்வொரு மாதமும் தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை லைக் பண்ணிக்கங்க.